வணக்கம். நான் தேவி. ஓகே. நான் இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, நம்ம சில சமயத்துல ஒருத்தவங்ககிட்ட பேசம்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, "ஐயோ! அங்க போணுமா? டிராஃபிக் ஜாமா இருக்குமே! இந்த மாரி நடக்குமா?" வாய தொறந்தாலே ஒரு நெகட்டிவ் விஷயம் தான் கேட்பாங்க. ஆனா நான் இப்ப என்ன உங்கள்ட்ட சொல்ல வரேன்னா, இது வந்து நமக்குள்ள நம்ம மாத்திக்கலாம். எப்படி வந்து இப்ப நம்ப நெறையா விஷயம் என்ன கேட்குறோம்னா, மன அழுத்தம். ஓகே. இங்க சூசைடல் பண்றாங்க. இது செய்றாங்க, அது செய்றாங்கன்னு நெறைய விஷயம் நடக்குது. ஓகே. நம்ம மன அழுத்தம் தான் மொத மொத நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்ப வந்து ஒரு காலையில ஏஞ்சிட்டோனே, ஓகே. நீங்க வந்து சரி இன்னைக்கு வந்து சந்தோஷமான நாளு. ஏ! இன்னைக்கு வந்து நான் ஹேப்பியா இருக்கேன். நான் நலமா இருக்கேன். நான் சுகமா இருக்கேன் அப்படின்னு இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஓகே, வாக்கிங் போலாமா? ஓகே. ஆ இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, "இல்ல, இல்ல நான் நேத்தே நெனச்சுட்டேன்" அப்படின்னு. நேத்து நெனச்சது ஸ் நல்லது தான். ஆனா இப்ப இந்த நிமிஷம் நீங்க நீங்க என்ன நெனைக்க போறீங்களோ, அது வந்து உங்க கையில தான் இருக்கு. ஓகே, ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலாம். ஒரு சூப்பரான காஃபி குடிக்கலாம். என்ன விஷயம் கூட நீங்க நெனைக்கலாம். ஆனா நம்ப அந்த மாரி செய்ய செய்ய ஏதாச்சும் நெகட்டிவ் கண்டிப்பா வரும் வரும். அது வந்து நான் சொ- வராதுன்னு சொல்ல முடியாது. இந்த சந்தர்ப்பத்தில தான் நீங்க வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கலாம். RESET app, R E S E T, RESET. முன்ன வந்து நம்ம பட்டன் குடுப்போம். ஓகே. இங்க பட்டன்ல எழுதியிருக்கு. So what do you want? உங்களுக்கு என்ன வேணும்னு. இப்ப வந்து பொதுவா உங்கள்ட்ட சொல்றேன். நீங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க. உங்களோட அ என்னது சாப்பாடு டப்பா வந்து வீட்ல விட்டுட்டு போயிட்டீங்க. ஆஃபீஸ்க்கு போணும். ஓகே. அ அப்ப அந்த அவசரத்தில நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க. பாதி ஒரு ஒன் ஹவரா இருக்கலாம். ஏன்னா இப்ப எல்லா இடத்துலயும் டிராஃபிக் ஜாம் தான். ஓகே. அப்ப போடி போயிட்டோனே அப்ப நீங்க நினைக்க, "ஐய்யய்யோ! போச்சுடா சாப்பாடு வீட்ல விட்டு போச்சு. ஐயோ! இன்னைக்கு செலவு பண்ணணுமே, என்ன பண்ணணுமே?" அந்த யோசனை அந்த மாரி வார்த்தை வர்றதோட, RESET எனக்கு என்ன வேணும்? ம் சரி பரவால்ல. இன்னைக்கு வந்து நான் வெளிய சாப்பிடுறேன். அந்த சாப்பாடு வீட்ல தானே இருக்கு. பரவால்ல. வீட்டுக்கு போனோனே குருவிக்கு குடுத்துடலாம், பூனைக்கு குடுத்துடலாம், நாய்க்கு குடுத்துடலாம். அந்த மாரி நம்ம நெனைக்கும்போது RESET எனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட அந்த மன அழுத்தம், ஓகே. அந்த ஃபீலிங், அந்த இமோஷன் சொல்லுவாங்க. அது வந்து <sighs> அப்படின்னு ஒரு ரிலீஃப் மாரி வரும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே. நம்ம எவ்வளோ கத்துனாலும், குதிச்சாலும் அந்த டப்பா வந்து நம்ம கைக்கு வரப்போகாது. ஓகே. அப்ப அத வந்து நீங்க யோசிக்கணும். ஓகே.